புனித முதலாம் கிரகோரியார் பிறந்தது ரோமை நகரம். புனித முதலாம் கிரகோரியார் பிறந்தது ரோமை நகரம். ரோம்தான் அன்றும் இன்றும் கத்தோலிக்க திரு அவையின் சிகரம். புனித முதலாம் கிரகோரியார் பிறந்தது ரோமை நகரம். ரோம்தான் அன்றும் இன்றும் கத்தோலிக்க திரு அவையின் சிகரம். புனித கிரகோரி கிபி 540ஆம் ஆண்டு ரோமையில் பிறந்தார். புனித கிரகோரி கிபி 540ஆம் ஆண்டு ரோமையில் பிறந்தார். அவர் அந்த ரோமையில் கிபி 604 மார்ச் திங்கள் 12ஆம் நாள் இறந்தார். சிறந்த எழுத்தாளராக திகழ்ந்தார் இந்த திருத்தந்தை. சிறந்த எழுத்தாளராக திகழ்ந்தார் இந்த திருத்தந்தை. இந்த திருத்தந்தையே கிறிஸ்தவ வழிபாட்டின் தந்தை என்பதே இதில் விந்தை. சிறந்த எழுத்தாளராக திகழ்ந்தார் இந்த திருத்தந்தை. இந்த திருத்தந்தையே கிறிஸ்தவ வழிபாட்டின் தந்தை என்பதே இதில் விந்தை. இவர்தான் கிறிஸ்தவ வழிபாடுகளை சிறப்பாக சீரமைத்தார். இவர்தான் கிறிஸ்தவ வழிபாடுகளை சிறப்பாக சீரமைத்தார். அதனால் தான் கிறிஸ்தவ வழிபாட்டின் தந்தை என்று இவரை மக்கள் அழைத்தார். கத்தோலிக்க துறவுமடத்தில் வாழ்ந்த அனுபவம் இவருக்கு உண்டு. கத்தோலிக்க துறவு மடத்தில் வாழ்ந்த அனுபவம் இவருக்கு உண்டு. மிகப்பெரியது இவர் கத்தோலிக்க திரு அவைக்கு செய்த தொண்டு. கிபி 590 முதல் கிபி 640 வரை திரு அவையை ஆண்டார். இத்திருத்தந்தை கிபி 590 முதல் கிபி 604 வரை திரு அவையை ஆண்டார். இவர் கிபி 540 முதல் கிபி 604 வரை இவ்வுலகில் வாழ்ந்தார். இத்திருத்தந்தை திரு அவையின் தந்தையாகவும் திகழ்ந்தார். இத்திருத்தந்தை திரு அவையின் தந்தையாகவும் திகழ்ந்தார். இவரை மக்கள் மறை வல்லுனர் என்றும் புகழ்ந்தார். இந்த திருத்தந்தை திரு அவையின் தந்தையாகவும் திகழ்ந்தார். இவரை மக்கள் மறை வல்லுனர் என்றும் புகழ்ந்தார். இவர் இறையியல் கல்வியோடு கடவுளின் திட்டத்தையும் கற்றார். இவர் இறையியல் கல்வியோடு கடவுளின் திட்டத்தையும் கற்றார். அதனால் இவர் இறந்தவுடன் மக்கள் ஆதரவோடு புனிதர் பட்டத்தையும் பெற்றார்.
திரு அவையை குறை கூறுவதில் வல்லவர்களான லூத்தரும் கால்வினும் கிரகோரியை நல்லவர் என்றே கூறுகிறார். திரு அவையை குறை கூறுவதில் வல்லவர்களான லூத்தரும் கால்வினும் கிரகோரியை நல்லவர் என்றே கூறுகிறார். இந்த இடத்தில் தன் தடுமாற்றத்தால் இடமாறிப்போன லூத்தரும் கால்வினும் ஒரு நல்ல கத்தோலிக்கர்களாகவே திகழ்கிறார். லூத்தருக்கும் கால்வினுக்கும் கிரகோரியாரை குறை கூற மனமில்லை. லூத்தருக்கும் கால்வினுக்கும் கிரகோரியாரை குறை கூற மனமில்லை. ஏனென்றால் கிரகோரியாரின் வாழ்க்கையில் யாரும் குறை சொல்ல இடமில்லை. கிரகோரியன் வாழ்க்கை முழுவதும் புனிதம், புனிதம், புனிதம். இதுதான் கிரகோரியாரை லூத்தரும் கால்வினும் கணித்த கணிதம். கிரகோரியாரின் வாழ்க்கை முழுவதும் புனிதம், புனிதம், புனிதம். இதுதான் கிரகோரியாரை லூத்தரும் கால்வினும் கணித்த கணிதம். கோர்த்தியானுஸ் என்பவரே புனித கிரகோரியாரின் தந்தை. கோர்த்தியானுஸ் என்பவரே புனித கிரகோரியாரின் தந்தை. சில்வியா என்பவரே கிரகோரியாரின் அன்னை. இந்த பெற்றோரை பெருமைப்படுத்த கிரகோரியார் ஒரு புனிதராக மாற்றி வந்தார் தன்னை. புனித பேதுருவின் பேராலயத்தில் உள்ளது இந்த நல்லவரின் கல்லறை. புனித பேதுருவின் பேராலயத்தில் உள்ளது இந்த நல்லவரின் கல்லறை. அந்த கல்லறையே கிரகோரியாரை புனிதராக மாற்றிய கருவறை. புனிதர்களை இப்படித்தான் அழைக்கிறது கத்தோலிக்க திருமறை. புனிதர்களை இப்படித்தான் அழைக்கிறது கத்தோலிக்க திருமறை. இப்புனித நிகழ்வு தொடர்ந்து நடக்கும் இயேசு இப்பூமிக்கு மறுமுறை வரும் வரை. புனிதர்களை இப்படித்தான் அழைக்கிறது கத்தோலிக்க திருமறை. இப்புனித நிகழ்வு தொடர்ந்து நடக்கும் இயேசு இப்பூமிக்கு மறுமுறை வரும் வரை.